ஸ்ரீ குருபியோ நமஹ. King twenty four into seven நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் பலன்கள் தான் இப்ப நம்ம கேட்க போறோம். குரு அப்படிங்கிறவர் முழு சுபகிரகம். சில ராசிக்காரர்களுக்கு அவர் யோகராக வருவார், சிலருக்கு அவயோகராக வருவார். எப்படி இருந்தாலும் கோச்சாரத்தில் குருவின் பார்வை அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. குழந்தை பாக்கியம் வேணுமா, திருமண பாக்கியம் வேணுமா, தொழில்ல வளர்ச்சி வேணுமா, எது எடுத்தாலும் பொருளாதாரத்துல உயர்வு வேணுமா, எது எடுத்தாலும் இந்த குருவின் அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக வேணும். அப்படிப்பட்ட குருவானவர் இந்த மங்களகரமான குரோதி வருடத்துல சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்னாம் தேதி பகல் ஒரு மணி அளவுல மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த பெயர்ச்சியானது இந்த தேதியில் நிகழப்போகிறது. ரிஷப ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி இந்த மூன்று ராசிகளையும் பார்வையிட போறார். இவருடைய பார்வையினால் பலம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன, யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக உயர்வடைய போறாங்க, இது எல்லாமே இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பொது பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. ஜாதகம் அப்படிங்கிறது வேறுபடும். அவங்கவங்க ஜாதகத்துல என்னென்ன தசாபுக்தி காலங்கள் போகுது அதை பொறுத்துதான் இங்க பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள்ல எத்தனை உங்களுக்கு நடக்கும், எத்தனை நடக்காம போகும் அப்படிங்கிறதும் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பொது பலன்ல சொல்ற மாதிரி பலன்கள் நடந்து சந்தோஷமா இருக்காங்க. சிலர் வந்து எனக்கு அது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்தி உங்களுக்கு சாதகமற்ற தசா காலமாக இருக்கிறதுனால எந்த கோச்சாரத்துல குரு வந்தாலும் சரி, சனி வந்தாலும் சரி, உங்களுக்கான நிகழ்வுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். அந்த வகையில இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
அன்பான விருச்சிக ராசி அன்பர்களே, பொதுவாகவே விருச்சிகராசி அன்பர்களுக்கு குரு ஒரு சாதகமான ஒரு கிரகம். இரண்டு ஐந்து குடையவராக இருக்கார். அப்படிப்பட்ட குரு ஏழாம் இடத்திற்கு வந்து உங்களுடைய ராசியையே பார்வையிட போறார் அப்படின்னா விருச்சிகராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட காலமாக இருக்கும் அப்படின்னு நீங்களே தீர்மானம் பண்ணுங்க. நிச்சயம் அற்புதமான ஒரு காலகட்டம். ஏழாம் இடத்தில் அவருடைய அமர்வு. இப்போ ஏழாம் இடத்துல சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். இப்போ வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து நடந்து போக வேண்டிய காலகட்டமாக இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியாமல் சில நேரங்கள்ல போகும். அதனால ஒருவருக்கொருவர் மனக்கசப்புகள் ஏற்படுறது, இந்த மாதிரியான அமைப்புகள் சில நேரங்கள்ல ஏற்படலாம். நண்பர்கள் மூலமாக சில தொந்தரவுகள் வர்றது, இல்ல முகம் தெரியாதவர்கள் பழகாதவர்களிடத்திலேருந்து சில தொந்தரவுகள் வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகள்ல மட்டும் கொஞ்சம் விருச்சிகராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். இதை தவிர்த்து விருச்சிகராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா அற்புதமான காலகட்டம். குறிப்பாக தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது வெற்றியில் முடியும். ஏன்னா பதினோராம் பாவகத்தில் அவருடைய பார்வை விழருது. இதுவரைக்கும் சவாலாக இருந்த விஷயங்கள் எல்லாம் சுலபமாக முடியுதே அப்படின்னு நீங்களே ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஏற்பட போகுது. மூத்த சகோதர சகோதரிகள் இவர்கள் மூலமாக நன்மைகள் நடைபெறுவது. ஆபீஸ்ல இவ்வளவு நாளா என்னுடைய பாஸ் என்னை கேள்வி மட்டும்தான் கேட்டுட்டு இருக்காரு, என்னை வந்து குறை மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தார் அப்படிங்கிற இருந்த நிலையெல்லாம் மாறி அவர் மூலமாக உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, உங்களை சில விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு பொறுப்புகள் கொடுக்கறது, இதெல்லாம் நடக்கிறத நீங்க பாப்பீங்க. தொழில் அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். புதிதாக தொழில் தொடங்கி அந்த தொழிலை டெவலப் பண்றது எல்லாமே இந்த ஒரு வருட காலகட்டம் குரு பெயர்ச்சி காலகட்டத்துக்குள்ள நடைபெறது நிறைய பேர் நீங்க பார்க்க போறீங்க. தசாபுக்தி காலங்கள் உங்களுடைய திருமணத்திற்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா விருச்சிகராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வர்றதையும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல நீங்க பார்க்கலாம். ராசியிலேயே குருவின் பார்வை விழறது அப்படிங்கிறது மனதுல ஒரு தெளிவை கொடுக்கும், முகத்துல ஒரு தேஜஸ் கொடுக்கும். எப்போதும் ஒரு சோர்வோட இல்ல ஒரு டென்ஷனோட ஒரு பயத்தோட இருந்த நிலையெல்லாம் மாறி முகத்தை பார்த்தாலே ஒரு புன்னகையோட ஒரு அமைதியோட இருக்கிறது அப்படிங்கறதெல்லாம் விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. மனரீதியாக இருந்த கவலைகள் மறைந்து மகிழ்ச்சியோடு காணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். மூன்றாம் இடத்துல அவருடைய பார்வை இருக்கிறதுனால விடாமுயற்சி அப்படிங்கிறத நிச்சயம் செய்வீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் அதை சக்சஸ் பண்ணிட்டு தான் மறுவேலை அப்படிங்கிற ஒரு அந்த தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி இதுவே விருச்சிகராசி அன்பர்களுக்கு பெரிய பலமாக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல அமைய போகிறது. மார்க்கெட்டிங், அதுக்கப்புறம் வந்து இந்த இயல், இசை, நாடகம், சங்கீதம் இந்த துறையில இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால வருமானம் அதிகரிக்கிறது. இதெல்லாம் நிறைய பேர் நீங்க பார்க்க போறீங்க. சகோதர சகோதரிகள், அது மூத்த சகோதர சகோதரியா இருந்தாலும் இளைய சகோதர சகோதரியாக இருந்தாலும் அவர்கள் மூலமாக மகிழ்ச்சியும், அவர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள் இல்ல அவர்கள் உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், இது எல்லாமே நடைபெறும். நல்ல பேரும் புகழும் தசாபுக்தி காலங்கள் அற்புதமாக இருந்தது அப்படின்னா நிச்சயம் உயர்வையும் பேரும் புகழும் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. மொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு வளர்ச்சியையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் கொடுக்க போகிறது. இப்போ குருவிற்கான வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவா எல்லாரும் பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்கறதுலதான் ஆர்வமாக இருப்பீங்க. ஆனா பரிகாரம் எப்ப பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்னாதிபதி, லக்னத்திற்கு குருவானவர் யோகரா அவயோகரா அப்படின்னு பார்த்துட்டு யோகராக இருந்து ஜாதகத்தில் வலுவில்லாமல் இருந்தாலோ அல்லது அவயோகராக இருந்து உங்களுடைய ஜாதகத்துல மிக வலுவாக அமர்ந்திருந்தாலோ மட்டும்தான் பரிகாரங்கள் அப்படிங்கறது நீங்க செய்யணும். மத்தபடி இந்த மாதிரி பெயர்ச்சி காலங்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்தாலே போதுமானது. அப்ப குருவிற்கான வழிபாடுகள் இந்த குரு பெயர்ச்சியில யார் யாரெல்லாம் செய்யணும்னா எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் நிச்சயம் குருவிற்கான ஆலயத்திற்கு சென்று வர வேண்டியது மிக மிக அவசியம். அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள். இந்த அஞ்சு ராசிக்காரர்களும் ஒரு முறையாவது இந்த குரு பெயர்ச்சி காலத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள்ல ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று குரு வழிபாடு அப்படிங்கறத செய்யலாம். என்னென்ன ஆலயம் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஆலங்குடி, திட்டை போகலாம். சென்னையில இருக்கக்கூடியவர்கள் பாடியில் அமர் அமைந்திருக்கக்கூடிய குருவின் ஆலயத்திற்கு செல்லலாம். இது தவிர்த்து பிரசித்தி பெற்ற ஆலயமான குருவாயூர் மற்றும் திருச்செந்தூர், இந்த ஐந்து ஆலயங்கள்ல சென்று இந்த ஐந்து ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வேணாலும் வழிபாடுகள் நடத்தலாம். மீதி இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம். சரி, நான் இங்க இல்லத்திலேருந்து இருந்தே பண்றேங்க, எனக்கு கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வசதி அமையல, வீட்டில இருந்தே ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக மிக விசேஷ பலனை தரும்.
அதுவும் இந்த நான் சொன்ன இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் பண்ணலாம். திருச்செந்தூர் முருகன் படம்லாம் வீட்டுல இருக்குன்னா அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதும் நீங்க செய்யலாம். இந்த குரு அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க, ஆலயத்துக்கு போய் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட ஆரம்பிச்சிருவீங்க. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது சிவனின் அம்சம். இப்ப குருவை வழிபடணும் அப்படின்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குருவை வழிபடுறது மிக மிக விசேஷம். அதை தவிர்த்து திருச்செந்தூர் முருகனையோ குருவாயூரப்பனையோ வழிபட்டீங்க அப்படின்னாலும் இந்த குருவிற்கான அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்க வீட்டுக்கு அருகே ஏதாவது குருவாயூரப்பன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க சென்று கூட நீங்க வந்து வழிபடலாம். இந்த ஐந்து ஆலயங்கள் போக முடியல அப்படின்னா இந்த ஆலயத்திற்கும் சென்று நீங்க வழிபடலாம். இல்லை இல்லத்திலேயே அந்த படங்கள் வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது மிக மிக விசேஷம். சரி, எனக்கு இந்த எந்த விஷயமும் பண்ண முடியல, நான் வெளிநாட்டுல தங்கியிருக்கேன், இல்ல நான் பிற மதத்தை சார்ந்து இருக்கேன், ஆனாலும் எனக்கு ஏதாவது குரு குருவை வந்து நல்ல முறையில வழிபடணும் இல்ல ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்களின் மூலமாக குருவை பிரீத்தி செய்யலாம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் குருவை குறிக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஒளியை தரக்கூடியவர்கள் குரு, கல்வி கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, கலையை கற்று கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, தாய் தந்தையர் ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளையும் பணிவிடைகளையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே குருவின் கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்களால செய்து கொள்ள முடியும் அப்படின்னா நீங்க வந்து செய்யலாம். ஆதரவற்ற ஐந்து வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவிகள் செய்யறது இதெல்லாமுமே குருவின் கடாட்சத்தை உங்களுக்கு அதிகம் கொடுக்கும். அப்படி இல்லையா, இலவசமாக உங்களுக்கு தெரிந்த வித்தையை, அதாவது ஞானத்தை பிறருக்கு கற்றுத்தருது, இதுவுமே குருவின் கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னால ஆலயம் சென்று வழிபட முடியல அப்படிங்கிறவங்க இந்த வகையிலெல்லாம் குருவிற்கான வழிபாடுகளை நீங்க செய்து கொள்ளலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீங்க அன்னதானமாக வழங்கினாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கும். அதனால குருவிற்கான பரிகாரமாக இதை எடுத்துக்கொள்ளாம குருவிற்கான வழிபாடாக எடுத்து அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக நான் சொன்ன ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி காலத்துல இதெல்லாம் செய்து குருவின் அனுகிரகத்தை பெற்று நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து king twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.